It's Thursday morning. முன்னாடி நாளே பிளான் பண்ணியாச்சு, இன்றைக்கி கொள்ளு ரசம் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்மோஸ்ட் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒன் வீக்காக கேட்டுட்டு இருக்காங்க கொள்ளு ரசம் பண்ணி கொடுக்க சொல்லி. பட் நான் தான் வாங்குறதுக்கு மறந்துட்டேன். இது வாங்கிட்டு வந்த கையோடய ஊறவும் வச்சாச்சு கொள்ளை. ஸோ கொஞ்சமாக யூஸ் பண்ணிவிட்டு மிச்சத்தை தூக்கி வச்சுட்டா ஸ்ப்ரவுட்ஸ் ஆச்சுன்னா அது குழம்பு பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு வந்துட்டு அந்த ஊற வச்சு வேக வச்சு அந்த தண்ணி எடுத்து ரசம் வைக்கிறதெல்லாம் பிடிக்காது. ஊற வச்சு அப்படியே கிரைண்ட் பண்ணி ரசம் வைக்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த ரசமில் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து போடுறதுக்கு மறந்துட்டேன். உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் முன்னாடி இருந்த வீட்டிலலாம் வந்துட்டு முருங்கைக்கீரை கிடைக்காது. பட் இப்போ இருக்க வீட்டில் நல்லாவே கிடைக்கும். பட் எனக்கு வந்து சமைக்கிறதுக்கும் அதை போய் பறிச்சுட்டு வர்றதுக்கும் ரொம்ப சோம்பேறித்தனமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப சிம்பிளாக தான் வந்து முருங்கைக்கீரை சூப்பெல்லாம் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி அந்த சூப்பு தான் பண்ணியிருந்தேன். பெப்பரெல்லாம் போட்டு செம்மையாக தண்ணி கொதிக்க விட்டு முருங்கைக்கீரை போட்டுட்டு அப்புறம் ஜீரகம் அது கூடயே வந்துட்டு பெப்பர், சால்ட்டு, மஞ்சள் தூளெல்லாம் போட்டு கொதிக்க விட்டு இறக்குனா சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ ரசம்க்கு ஒரு நல்ல காம்பினேஷன் அப்படின்னா இந்த ஃபிஷ்ஷு தான். ஸோ சண்டே வாங்கின ஃபிஷ்ஷெல்லாம் வந்துட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சேன். நல்ல வேளை நேற்று நைட்டு தான் அதுவே ஞாபகம் வந்தது. ஸோ அதனால் அதையும் இன்னைக்கு காலையில் வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிட்டேன். ஸோ அச்சுக்கு வந்துட்டு ஃபிஷ் எல்லாம் கொடுத்து விட முடியாதுன்னு சொல்லிட்டு ஸ்க்ரம்பிள்டு எக் கொடுத்துர்லாம் பெப்பர் போட்டு அப்படின்னு சொல்லிட்டு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ஒரே ஆடம் ஓட்ஸ் தான் வேணும்னு சொல்லிட்டு ஸோ ஓட்ஸும் பண்ணி கொடுத்தாச்சு. அவ்வளோதான்.